கண்ணை கவனிங்க. இப்போ பாருங்க, பாடநூல் பக்கம் 132ஐ படித்து எழுதுக. அந்த பக்கத்தை நம்ம படிச்சுட்டு இதுக்குரிய ஆன்சரை நம்ம என்ன பண்ணணும்? எழுதணும். இப்போ ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றிய கேள்விகள் தான் இதில் வந்திருக்கு. ஓகேவா? பிறந்த ஊர். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பிறந்த ஊர் ராமேஸ்வரம். பிறந்த நாள் ஒவ்வொருத்தராக சொல்கிறீங்களா? பிறந்த நாள் அபிதா சொல்லுங்கண்ணே.
Miss, October 15.
October 15. Very good. Prashanthini எந்திரிச்சு சிறப்பு பெயர்கள். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் சிறப்பு பெயர்கள் பார்த்து சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து டெஸ்ட் வைக்கும் போது தான் பார்க்காம சொல்லணும்.
இந்தியாவின்
இந்தியாவின் ஏவுகணை மனிதர்.
மனிதர்.
இந்தியாவின் இன்னொரு சிறப்பு பெயர் என்னது? மக்களின் குடியரசு தலைவர். இன்னொரு சிறப்பு பெயர் என்னது? அடுத்து அவர் எழுதிய புத்தகங்கள். அவர் எழுதிய புத்தகங்கள் யார் சொல்லுவீங்க? பூர்வி சொல்லுங்கண்ணே, என்னென்ன புக் எழுதியிருக்கிறார் பார்த்தே சொல்லு. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எழுதிய புத்தகங்கள். எழுச்சியூட்டும் எண்ணங்கள் சொல்லுங்க.
எழுச்சியூட்டும் எண்ணங்கள், அக்கினி சிறகுகள்.
அக்கினி சிறகுகள். இன்னொன்று என்னது? இலக்கு 2020. இலக்கு 3 புத்தகங்கள் எழுதியிருக்கார். ஓகேவா? இப்போ அவர் பெற்ற விருதுகள். அவர் பெற்ற யார் சொல்லுவீங்க? சொல்லாதவங்க சொல்லணும். பிரியங்கா சொல்லுக்கண்ணே, என்னென்ன விருதுகள்?
பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா.
Ratna. Very good. Padma Bhushan, Padma Vibhushan, Bharat Ratna. இப்போ நாளைக்கு என்ன உங்களுக்கு ஹோம்ஒர்க் அப்படின்னா என்னது? டாக்டர் சர் CV Raman அவரோட புகைப்படம் அப்படின்னா பிக்சர் கிடச்சிச்சு அப்படின்னா அதை ஒட்டிட்டு அவரை பற்றி ஒரு A4 size சீட்டில் ப்ராஜெக்ட் மாதிரி செஞ்சுட்டு வரணும். உங்கள் புக்லேயே அது இருக்குது, எப்படி செய்யணும்னு இருக்கா? அதே மாதிரி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய புகைப்படம் பிக்சர் கிடச்சிச்சின்னா அதை ஒட்டி அதே மாதிரி ப்ராஜெக்ட் மாதிரி என்னென்ன எழுதுவீங்க? அவரோட பிறந்த ஊர், அவருக்கு இருக்கிற சிறப்பு பெயர்கள், அவர் பெற்ற விருதுகள், அவருடைய நூல்கள், என்ன கண்டுபிடிப்பு, அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு என்னது, இதெல்லாம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அதில் எழுத போகிறோம். நாளைக்கு இந்த ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வருவீங்களா? எல்லாரும் சும்மா 4 பேர் 5 பேர் செஞ்சுட்டு வரக்கூடாது, எல்லாரும் செஞ்சுட்டு வரணும். ஓகேவா? ஓகேனா எல்லாம் தம்ஸ் அப் பண்ணுங்கள். எல்லாரும் போய் செஞ்சுட்டு வருவீங்களா? பார்க்கலாமா நாளைக்கு? ம்.